பஞ்சாப் பிண்டி மசாலானா
வெண்டைக்காய் மசாலா ஒன்று பண்ண போகிறோன்னா,
அது கூட ரோட்டி, நான், குல்ச்சா, இந்த மாதிரி விதவிதமான ரோட்டிஸ் பிரெட்டுக்கு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் இந்த மசாலா.
நான் இன்னைய விருந்தில் பஞ்சாப் வெண்டைக்காய் மசாலாவும் உடுப்பி ரசமும் ரெண்டு சமையல ஒரே வீடியோவில் உங்களுக்கு காணொலியை காட்ட போகிறோம்.
ஆமாம். வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
என்ன நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோன்னு பார்க்குறீங்களா?
இல்லைங்க.
எல்லாருக்கும் தனி வேலையா, பர்சனல் வேலையா வெளியே போயிருக்காங்கண்ணே.
சார், டூ டேஸ் லீவ் வேணும். எதுக்கு? என் பர்சனல் மேட்டர்.
வாழ்க்கையே ஒரு பயணம்தான். அந்த வாழ்க்கை பயணத்தில் இன்றைக்கி ஒரு சமையல் பயணம்னா
எழுதி ரெடி பண்ணிட்டேன்.
ஏய், இது நிகழ்ச்சியை பார்த்து பேசுற நீ தான்டா, நான் கிடையாது.
நான் அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பஞ்சாப் வெண்டைக்காய் மசாலா ஒன்று பண்ண போகிறேன்னா,
பஞ்சாப் பிண்டி மசாலானா
பஞ்சாபில் பிண்டி மசாலாவில் என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டேன்.
பிண்டி மசாலா ஃபேமஸ் தானே.
ஃபேமஸ் பஞ்சாபில் வந்து இந்த மசாலா ஃபேமஸ்ன்னு சொல்கிறாரு புஷ்பா.
அது கூட ரோட்டி, நான், குல்ச்சா, இந்த மாதிரி விதவிதமான ரோட்டிஸ் பிரெட்டுக்கு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் இந்த மசாலா.
பஞ்சாப் வெண்டைக்காய் மசாலா கூட இன்னைக்கு இரவு இருந்தால் என்னென்ன கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா
வட்டி சோறு, சாம்பார், ரசம்.
சாம்பார்.
அது எங்கள் வீட்டு ரசம் இல்லை, உங்கள் வீட்டு ரசம் இல்லை, உடுப்பி ரசம், நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, ஒரு வாழைப்பழம், தண்ணி பாட்டில், இதோட சேர்த்து தர்மம் எடுக்கிற ஏழை மக்களுக்கு தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோன்னே.
அண்ணா இன்னைய விருந்தில் பஞ்சாப் வெண்டைக்காய் மசாலாவும் உடுப்பி ரசமும் ரெண்டு சமையல ஒரே வீடியோவில் உங்களுக்கு காணொலியை காட்ட போகிறோம்.
ஆமாம்.
நான் ஏழை எளிய மக்களுக்கு இந்த விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
தெய்வ திரு சுந்தர் அவர்கள் இருபத்தி ஒன்றாம் வருட நினைவு நாளுக்காக
ஐயாவை நினச்சி விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஸ்டெல்லா மேரி குடும்பத்தார்,
செல்வகுமாரி குடும்பத்தார்
வனஜா குடும்பத்தார்,
மற்றும் செந்தாமரை அவர்கள் சிந்த சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்கண்ணே.
ஐயாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சி இருக்கணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனே பிரார்த்திக்கிறேண்ணா.
இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
பஞ்சாப் வெண்டைக்காய் மசாலாவுக்கு தேவையான பொருள் பார்க்குறேண்ணா. வெண்டைக்காய், இந்த செக்கெண்ணெய், கடலை எண்ணெய், சுத்தமான எண்ணெய், சீரகம், பெரிய வெங்காயம், சிகப்பு தக்காளி, கர மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், காஷ்மீரி தூள், இஞ்சி அரவை, பூண்டு அரவை, தூள் உப்புண்ணா.
சிம்பிளான மசாலா, ஆனால் சுவை டாப் டக்கர். முதல் வந்து வெண்டைக்காவை நல்லா சுத்தப்படுத்திக்கணும். ஒரு பேப்பர் டவல் இல்லைன்னா இந்த மாதிரி ஃபேஷியல் டிஷ்யூ இதை எடுத்து வெண்டைக்காவை நல்லா தொடச்சி அதை வைப் பண்ணி வச்சுக்கணும், டஸ்ட் இல்லாமல். Head and tail head and டெய்லை cut பண்ணி வச்சுக்கிறோம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஹெட் அண்ட் டெய்ல் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு க்ளீன்னு, அதுக்கு அடுத்தது ஹெட் அண்ட் டெய்ல் தலையும் வாலும் தனியாக எடுத்துக்கணும். இதுக்கு அடுத்தது எல்லாத்தையும் ஒரு இன்ச்சு சைஸ், எக்ஸாக்டாக ஒரு இன்ச்சு சைஸில் எல்லாத்தையும் க்யூப் க்யூபாக வெட்டிக்கணும். பார்த்தாலே தெரியும் எல்லாம் ஈவனாக இருக்கும். ஈவனாக ஒரு இன்ச் சைஸில் வெட்டிக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். இந்த கடைசியை மட்டும் பெருசாக வந்துச்சுன்னா நோ ப்ராப்ளம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நீட்டாக வெட்டிக்கிறோண்ணே. இதுக்கு அடுத்தது இதை நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது ரெண்டு வகையான சமையல். ஒன்று ஃப்ரைக்கு போயிட்டு அப்புறமா குக்கிங் ஆகும். அதை நீங்கள் காணொலியாக நீங்கள் பார்ப்பீங்க. கடாயை வச்சாச்சுண்ணே. கடாய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நாங்கள் ஒரு ஆறு பேருக்கு இந்த சமையல் முறை சமையல் குறிப்பு சொல்கிறோம். ஆறு பேருக்கு ஒரு அரை கிலோ வெங்காயம் வெண்டைக்காய் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு நூறு கிராம் அளவு எண்ணெய் ஃபஸ்ட்டு வந்து.
ஆறு பேருக்கு அரை கிலோ போதுமா?
ஆ போதானே, மசாலாவோட சாப்பிட்றது தான் அது.
மசாலா அதிகமாக இருக்கும்.
ஆமாம்
அண்ணா இது ஒரு கேமுண்ணா, யார் வேணாலும் வரலாம். அம்மா வாங்க, அக்கா வாங்க, அண்ணா வாங்க, ஒரு அரிய வாய்ப்பு.
அண்ணே, கேமுக்கெல்லாம் நாங்கள் சும்மா வர மாட்டோண்ணே.
ம்
பேரே புஷ்பா தான். பணம் வெயி வரேன்.
நீயும் வைக்கணும் அண்ணா, தோத்துட்டுனா நீ தான் கொடுக்கணும்.
ஆ நானே வைக்கிறேன். ஆ ஓகே.
பரவாயில்லையா?
ஆ ஓகே.
போட்டியாளர் இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டாங்க.
ஓகேவா?
ரெண்டு பேர் வந்திருக்காங்கண்ணா.
நீங்கள் நடுவர், நீங்கள் நடுவர், உங்களுக்கு கேம் தெரியும்.
நடுவர் இல்லை, எனக்கு தெரியுண்ணா.
ஓகேவா?
எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக தோக்க போகிறாங்க.
இரநூறுவா பந்தயம் புஷ்பா.
ஆ
நீங்கள் ஜெயிச்சா உங்களுக்கு இரநூறுவா, அக்கா ஜெயிச்சா எனக்கு இரநூறுவா.
அக்கா ஜெயிச்சா அக்காக்கு இரநூறுவா.
கேம் நான் சொல்லிடுறேன். நாலு மூணு ரெண்டு ஒன்று இருக்குங்களா?
ரெண்டு
அண்ணா இப்போ இப்போ நம்ம பாத்திர கச்சவங்க வடிக்கணுங்களா, இது இந்த பக்கம் இருக்கா, அது அப்படியே ஆப்போசிட்டில் வந்துடணும்.
ம் மூணே சான்ஸுக்கா. மூணு காய்.
மூணு காயை தான் நீங்கள் நவுத்தணும்.
மூணு கைது நாத்தன்மா.
ஆமாம், மூணே காய் தான் நவுத்தணும்.
ஆமாம், அப்புறம் விடிய விடிய நகர்த்திட்டு இருப்பீங்களா?
இப்போ எந்த மாடல் இருக்கோ இது அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும்.
ஒன்று ரெண்டு மூணு.
என்ன பாரு கோணத்தை பாரு
தப்பாக இருக்கேக்கா. நாலு மூணு ரெண்டு ஒன்று தானே வரணும்.
ஓ
ஆ இல்லை, ஓஹோ முடிஞ்சிச்சு.
இல்ல ஒரு சான்ஸ் தானே கொடுத்துருக்கீங்க, மூணு சான்ஸ் இல்ல.
ஆ அப்படி இல்லை, ஒரு காயில் ஒரு சான்ஸ் முடிஞ்சிச்சு. மூணு கல் எடுக்கணும்.
ஆ
நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்ற வரிசையில் இருக்கணும்.
ஓகே, பார்த்துக்க.
ஏய் தப்புடா.
பாரு.
தப்பு.
நாலு மூணு ரெண்டு ஒன்று.
ஏங்க
அல்ல, நாலு மூணு ரெண்டு ஒன்று.
எங்க
பைத்தியமா இவன்?
புஷ்பாவும் தோல்வி அடைஞ்சிட்டாருண்ணா.
கிட்டத்தட்ட வந்துட்டு அப்படி தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டாக பண்ணிட்டாரு.
தொண்ணூறு பர்சன்ட். ஆனால் கோணம் சரியில்லை, உனக்கு கட்டம் சரியில்லை தம்பியா. இப்போ கோணத்தை நான் எப்படி சரி பண்ணுறத பாரு. பார்த்தீங்களா கோணம் கரெக்டாக இருக்கா?
ம்
அந்த கோணம் அப்படியே இருந்தா மாறணும்னு சொன்னா பாரு இப்போ எப்படி மாறுதுன்னு.
ம்
ஏய் இந்த ஈஸியான வழி இப்பதானே எனக்கு புரிஞ்சுச்சு. அண்ணா மறுபடியும் இன்னொரு தடவை ஸ்டார்ட் கேம்.
அந்த கோணம் மாறி
அதெல்லாம் கிடையாது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
நான் தோல்வி வச்சுறேன், தோத்துட்டேன். அவங்களும் தோத்துட்டாங்க. போட்டிக்கு ரெண்டு பேருக்கு தான்.
அதில் சந்தோஷம் தானே.
ஆ ரெண்டு பேருக்கு தான் போட்டு. அண்ணா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தோல்வி தான்.
என்னப்பா தோத்துட்டப்பா? தோத்ததுக்கெல்லாம் கை கொடுத்துக்க கூடாது.
ஆர்கனைசருக்கு ஒத்த பைசா இல்லை. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுண்ணே, மழையும் நம்ம விட மாதிரி இல்லை. அதனால் இது ரெண்டு பாகமாக வறுத்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு அரை, அப்புறமா இன்னொரு ஆப்.
வெண்டைக்காய் இந்த மாதிரி வெட்டி போடுங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெண்டைக்காய் வெடிக்க ஆரம்பிக்கும்.
வெண்டைக்கால ரெண்டே ரெண்டு மருத்துவ குணங்கள் சொல்லு பார்ப்போம்.
வெண்டைக்காய் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. ஆமாண்ணா,
மீன் சாப்பிட்டா தானே கண்ணுக்கு நல்லது.
வெண்டைக்காய் சாப்பிட்டாலும் கண்ணுக்கு நல்லது தானா?
அறிவு அறிவு
அது இல்ல, அது இல்ல, பயப்படல கிட்ட இல்லையே.
அறிவா அறிவு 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 நல்லா. Brain is the mind, brain brain.
பிரெயின்டிஸா.
அண்ணா இப்போ வந்து வெண்டைக்காய் எண்பது சதவீதம் எண்ணெயில பொரிச்சாச்சு. இப்போ இதை வந்து எடுத்துட்டு அடுத்த செட்டு போட்டுக்குவோம்.
ரெண்டாவது செட்டும் வெந்துக்கின்னு இருக்கா?
வந்துருச்சே மாமா. இதே மாதிரி எல்லாம் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். எப்போவுமே நாங்கள் பொரிச்ச எண்ணெயில் தான் நான் மசாலாவை சேர்த்துப்போம். அதே மாதிரி வெண்டைக்காய் பொரிச்ச எண்ணெயை நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் மசாலா அடி செய்கிறதுக்காக நாங்கள் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதுக்கு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக வெட்டி சேர்க்கணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக தூள் உப்பு ஒரு நல்ல கிண்டு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுன்னா முப்பது கிராம் அளவு இஞ்சி, ஒரு இருபது கிராம் அளவு பூண்டு. இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
பஞ்சாப்னாலே கொஞ்சம் தயிர் நிறையா பயன்படுத்துவாங்கல்ல.
ஆமாண்ணே, இதில் வந்து தக்காளியை நாங்கள் சேர்க்கறதுனால அந்த புளிப்பு தன்மை தக்காளி கொடுத்துரும். தயிர் வந்து ஆப்ஷனலாக தான் வச்சுப்பாங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சுன்னு இப்போ வந்து தக்காளியை சேர்த்துட்டு அடுத்தடுத்த மசாலா சேர்த்துக்கிற ஆரம்பிப்போம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளின்னு, நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி. ஆனால் எப்போவுமே குழம்பு செய்யும் போது half is to one is to two எப்படின்னா அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியா பொடி. பட் இதுக்கு half into one is to two is to one. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன்,
மஞ்சள் பொடி அரை ஸ்பூன்,
தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி ரெட் சில்லி ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் ஒரு கிளவு கிளவி
நல்லா கிளறுங்க ஐயா.
கிளவு கிளவியா என்ன ஏதோ கிளவி கிளவிட்டு
ஏ கிளவிங்கிறியா கிளறுங்கிறியாடா?
கிளறு.
கிளறியா? எங்க என்ன மாதிரி எங்களை என்ன என்ன சார்பில் கரண்டியை பிடிச்சி கிண்டுற சார்பில் கிளவின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆற சொல்கிறேன்,
பைபிள ஒத்துக்குச்சு, நான் கிளவின்னு சொல்லி ஒத்துக்குச்சு. அது
உங்கள் பேரன் பேச்செல்லாம் எடுத்துட்டாங்களா?
இந்த அளவு மசாலா அந்த பச்சை வாடை போகிற அளவு தண்ணியை சேர்த்துக்கிறோம். தூளுப்பு கடைசியாக நான் மசாலா போட்டோம்ல, அந்த மசாலாக்கு தேவையான அளவு தூளுப்பு சேர்த்து வெண்டைக்காவை இறக்கி பிண்டி மசாலா ஃபினிஷ். இதுக்கு அளவாக தூள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு கலர் காக்கா எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா?
கலர்ஃபுல்லாக இருக்கு ஐயா.
ஹீரோ வெண்டைக்காவை இறக்க போகிறோங்க.
பொரிச்ச வெண்டைக்காயா
ஒரு மிக்ஸு.
வா, வேறு லெவலாக இருக்குது புஷ்பா.
ஆமாண்ணே, இது வேற லெவலாக இருக்கிறதுக்காக தான் இது பேர் பஞ்சாபி பிண்டி மசாலா.
Bhindi masala ready ஆயிடுச்சுண்ணே. பஞ்சாபி வெண்டைக்காய் பிண்டி மசாலா. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டைரெக்டாக பார்சலுக்கு கொடுக்க வேண்டியது.
பார்சல் போட்டுலாங்களா? ஓகே.
இன்னைக்கு வீடியோவில் ரெண்டாவது செய்முறை நம்ம
உடுப்பி ரசம்,
கர்நாடகா ஸ்பெஷல்.
ஆமாண்ணே.
நான் உடுப்பி ரசத்துக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கரிசக்காட்டு மல்லி, மிளகு, வரமிளகா, சீரகம், பூண்டை, மஞ்சத்தூள், அச்சு வெல்லம், புளிய மரத்து புளி, பெருங்காயத்தூள், சகப்பு தக்காளி, என்ன பருப்பை வேக வச்சு நல்லா குழைய எடுத்துருக்கோம், கொத்தமல்லி, தூள் உப்பு.
அண்ணே நூறு எம்எல் செக்கெண்ணே.
எதுக்கு எண்ணெய் ஊற்றுறீங்க? ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றுறீங்களா?
அரவை மசாலாக்கு எண்ணெயை ஊற்றுறோண்ணே, இதுதான் மெயின். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, இது வந்து ஒரு குடும்பத்துக்காக சொல்கிறது.
பின்னாடி வாங்க.
ஓ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு,
மிளகு
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம்.
இது எல்லாமே ஒரு ஆறு பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஒரு முழு பூண்டு இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கணும். இது நல்லா இனிப்பாகவும் காரமாகவும் இருக்கணும். அதுக்காக தான் ஒரு எட்டு வரமிளகா. அவ்வளோதானே, நம்ம அரவை மசாலா ரெடி ஆச்சு. ஃபஸ்ட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைக்கணும்.
இல்லை, தரமான வாசனை வருதுண்ணா. மல்லி, மிளகு எல்லாமே தரமாக இருக்குண்ணா. உடுப்பி ரசத்துக்கு வந்து இப்போ தேவையான பொருள் பார்க்க போகிறோம்.
செய்முறையே ஆரம்பிச்சிச்சு.
தம்பி ஒரே குழப்பத்தில் இருக்காரு.
மத்தியானம் ரசம் வச்சு சாப்பிட போற டயத்துல நீ தெளிவா
ஆமாண்ணா, ரசம் வைக்க போகிறோமா?
என்னடா ஆச்சு?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
அதான் ரசம் வைக்க போகிறோமான்னு கேட்டான்.
சொன்னதே நீ தானடா மாமா.
உடுப்பி ரசம்டா.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
பக்குவமாக எண்ணெயில் வதக்கி அப்படியே அரைச்சி பக்காவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
அண்ணே ஒரு நூறு எம்எல் எண்ணெண்ணே,
நூறு எம்எல் எண்ணெயா?
ஒரு நாலு பட்டை மிளகாண்ணே, ஒன்றுக்கு பாதியாக வெட்டிட்டு இந்த நேரத்தில் சேர்த்து. பட்டை மிளகா நல்லா காஞ்சிருச்சுன்னா இப்போ அரவை மசாலா கொட்டிக்கிட்டோண்ணே.
என்னக்கா ஏதாவது பேய் படம் எடுக்கிறீங்களா?
ஆமா, அப்படின்னா
ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி நீட்டு வாட்டத்தில் வெட்டி சேர்த்துக்கணும். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோண்ணே.
அரை அலசி அரை தண்ணி.
அண்ணே மஞ்சத்தூளுண்ணே, அவிச்ச பருப்பு தண்ணிண்ணே.
பருப்பு தண்ணி.
ஆமாண்ணே, அலசின தண்ணி,
அலசின தண்ணி சேர்த்துக்குங்க.
வெல்லம், பெருங்காயத்தூள்ண்ணா.
கலக்குங்க. மக்களுக்கு இன்னைக்கு உடுப்பி ரசத்தை கொடுக்குறோம்.
அண்ணே புளி கரைச்ச தண்ணிண்ணே, ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி, ஒரு கா டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம், ஒரு ஒரு அச்சு வெல்லம். இது எல்லாத்துக்கும் வாசனை கூட்டுறதுக்காக மல்லியை சேர்த்துக்கிறோம். மல்லி சேர்த்தோடனே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி அப்படியே அந்த சூட்டோட கொண்டு போய் பேக் பண்ணி ரோட்டோரம் இருக்கிற மக்களை அப்படியே நாங்கள் டைரெக்டாக சந்திச்சு சாப்பாடு கொடுக்க போகிறோம். ஆனால் இந்த மாதிரி நுர கட்டி வந்துருச்சு. ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி டைரெக்டாக சர்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம்.
என்னண்ணா வரத்துக்குள்ளே வடி சாதத்தை வடிச்சிட்டே ஆட்டுதா?
சாப்பாடு தயாராக இருக்குது.
நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி தயாராகிட்டு கடலை பருப்பு கோஸ் கூட்டுனே.
மாசா இருக்கு.
இந்த வாசனையோட இன்னும் வாசனை சேர்த்து ரோட்டில் இருக்க ஏழை மக்களுக்கு கொண்டு போய் அப்படியே கொடுக்க போகிறோம்.
கலக்குங்க. நெய்யை போட்டாச்சா?
நானே சாம்பார் இன்னும் மணக்க மணக்க சேர்க்கறதுக்காக மல்லியை தூவிக்கிறேன்.
வேற லெவல் இன்னைக்கு புஷ்பா சாம்பார். சும்மா அடு கலர் காம்பினேஷனே வேற லெவல்ண்ணா. பருப்பெல்லாம் போட்டு சும்மா பக்காவாக ரெடி பண்ணியிருக்காரு நம்ம புஷ்பா. உண்மையிலே உடுப்பி ரசத்தை இன்னைக்கு இறக்குறோம்.
இன்னைக்கு ஸ்பெஷல் பஞ்சாப் பிண்டி மசாலா.
பஞ்சாப்
வா,
ரெண்டு காணொலியும் மக்களுக்கு சும்மா சிறப்பாக இறக்கிருக்கிறோண்ணா. யாருண்ணா அக்கா பேசினே இருக்குது, உள்ள குழப்பி அடிக்கிறாங்கண்ணா.
அவ்வளோ ருசி வாசம். நம்ம புஷ்பா வச்ச ரசம் வந்து உடுப்பி ரசம்
வாசம்.
நீ மட்டும் என்ன செய்கிற?
அப்போ நாங்கள் சாப்பிட பார்த்துங்க, வாயில் வச்சு விடலாம். அண்ணா உடுப்பி ரசம் சும்மா ஊரே ஒரு தூக்கு தூக்கு போகுதுண்ணா. பஞ்சாப் வெண்டைக்காய் மசாலா அக்கா அருமையாக இருக்குதுக்கா. வெண்டைக்காய் மசாலாவோட உடுப்பி ரசம் சும்மா ரெண்டுத்துக்கும் அப்படியே ஈக்குவலாக லெவலாக இருக்குதுண்ணா. நல்லா சுவையாக இருக்குது.
ரசம் வந்து கொஞ்சம் இனிப்பு புளிப்பு கலந்து கலந்து இருக்கிறதுனால இந்த வெண்டைக்காய் மசாலாவும் ஒரு காரசார புளிப்போட இருக்கும் போது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது வேற லெவல்.
வந்து ம்
எனக்கா நம்ம தமிழ்நாட்டு ரசம் தான் இவ்வளோ நாளாக சாப்பிட்ருப்பீங்க. இப்போ கர்நாடகா பக்கம் போய் ஒரு ரசம் வச்சுருக்காங்க, எப்படி இருக்குது?
செம்மையாக சூப்பராக வேறு லெவலில் இருக்கிறேன். அந்த வெல்லம் வெல்லம் சேர்த்ததும் வெல்லம் அந்த புளிப்பு தன்மை ரெண்டும் சேர்த்து சாப்பிடல, அது ஒரு சுவையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதோட மிளகு காரம் கூட அந்த நம்ம வறுத்து அரைச்சி சேர்த்தோம்ல மசாலா, அதோட மனமும் நல்லா சுவையாக சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு.
அல்டிமேட்டாக இருக்குண்ணா, வேறு லெவலில் ரசம்.
அதேமாதிரி வெண்டைக்காவும் பக்காவை நல்லா எண்ணெயில் பொறுக்கி பா பொறுக்கி பார்த்து நல்லா சும்மா சூப்பராக இருக்குது.
இங்கே பாருண்ணா, உள்ள வரைக்கும் எவ்வளோ ஜூஸ் இறங்கியிருக்குன்னு மட்டும் பாருங்க.
ம் என்ன வெண்டைக்காய் முட்டை போட்டிருக்க?
உடுப்பி ரசம் பஞ்சாப் மசாலா செம்ம அருமையாக வந்திருக்குதுன்னு. நம்ம வந்து சாம்பார், முட்டைக்கோஸ் கூட்டு இதெல்லாம் வச்சுருக்கோம். ஆனாலும் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த ரசமும் பஞ்சாப் மசாலாவும் சேர்த்து சாப்பிட அது ஒரு இதுவே ஒரு தனி சுவையாக இருக்குன்னே சிறப்பாக இருக்குது.
இதுவே போதுன்றீங்க.
இதுவே போதும். இதை கொண்டு நம்ம ஏழை மக்கள் கொடுத்தோம்னா செம்மையாக சூப்பராக சாப்பிடுவாங்க. வேறு லெவல் விருந்து.
சும்மா சொல்லு.
தெய்வ திரு ஐயா சுந்தர் உங்களோட நினைவு நாளுக்கு இருபத்தி ஒன்றாம் வருஷம் நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சூப்பராக ஒரு உணவாக கொடுத்துருக்காங்க, சைவ விருந்து. இதை கொண்டு போய் ஏழை மக்களுக்கு கொடுத்து அவங்க ருசித்து ரசித்து சாப்பிட்ற அழகை நாங்கள் பார்த்து ரசிக்க போகிறோம்.
அக்கா சாம்பார் கட்டுறீங்களா?
சாம்பார் பார்சல் பண்ணுறோம்னே.
ஏழை மக்களுக்கு கேசரி பார்சல் பண்ணுறோம். கூட்டு பார்சல் பண்ணுறோம் ரோட்டில் இருக்கிற மக்களுக்காக.
என்ன தம்பி இரவு விருந்து தயார் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க போல இருக்கா?
ஆமாண்ணா, இது பண்ணின்னு இருக்கோம். பார்சல் போட போகிறோம்.
ம்
வெள்ளை சாதம், வெள்ளை சோறு, சாம்பார், பருப்பு சாம்பார்,
வெள்ளை சோறு, பருப்பு சாம்பார், உடுப்பி ரசம், ம் கோஸ் கூட்டு, பைனாப்பிள் கேசரி, பஞ்சாபி மசாலா,
உடுப்பி ரசம், பைனாப்பிள் கேசரி, பஞ்சாப் வெண்டைக்காய் மசாலா, வாழைப்பழம், வாட்டர் பாட்டில்ண்ணா
தண்ணீரோடு சேர்த்துக்கிடு.
தெய்வ திரு சுந்தர் அவர்களின் இருபத்தி ஒன்றாம் நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து என்ன உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சாமி எல்லாருக்கும் தலைமாட்டம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூரில் இருக்கிற சுந்தர் அவர்களுக்கு இந்த நினைவாளுக்கு அவங்க குடும்பத்தாருக்கு அந்த முருகன் துணை இருப்பான்.
ஆ
நல்லபடியாக நல்லா இருக்கும். நம்ம பிள்ளை குட்டி குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கும்.
அம்மா, தெய்வ திரு சுந்தர் அவங்க நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க இந்த சாப்பாடு.
எல்லாரும் நல்லா இருக்கட்டும் சாமி. நல்லா வசதியாக வரணும், நாங்கள் வாங்கி திங்கணும்.
ஐயா, தெய்வ திரு சுந்தர் அவங்களோட இருபத்தி ஒன்றாம் வருஷம் நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சிங்கப்பூர் உணவு வழங்கி அவர் பல்லாண்டு காலம் வாழ்க.
ஐயா, தெய்வ திரு சுந்தர் அவங்களோட இருபத்தி ஒன்றாம் வருஷம் நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
நன்றி.
இந்த உணவு கொடுத்த குடும்பத்தாருக்கு ஓம் நமச்சிவாய சிவாய நம.
தெய்வ திரு சுந்தர் அவங்களோட இருபத்தி ஒன்றாம் வருஷம் நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
நன்றி.
நன்றி ஐயா. தெய்வ திரு சுந்தர் அவங்களோட நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
குடும்பம் நல்லா இருக்கும்.
எல்லா பிள்ளைகளும் பேரம்பேத்தியோட அவங்க குடும்பத்தோட எல்லாருமே நல்லா இருக்கும்.
தெய்வ திரு சுந்தர் அவங்களோட நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
சாப்பாடு கொடுத்தவங்க நன்றி.
தெய்வ திரு சுந்தர் அவங்களோட இருபத்தி ஒன்றாம் வருஷம் நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
ஈஸ்வருடைய எதனால எல்லா
அண்ணா, தெய்வத்திரு சுந்தர் அவங்களோட நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து என்ன உணவு கொடுத்துருக்காங்க.
அவங்க குடும்பத்தார்களுக்கும் அவங்க சாப்பாடு கொடுத்து உதவி செஞ்சவங்களுக்கும் மிக மிக நன்றி.
தெய்வத்திரு சுந்தர் அவங்களோட இருபத்தி ஒன்றாம் வருஷம் நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து என்ன உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சிவாய் நாராயண்.
பேரன் பேத்திலாம் நல்லா நூறு ஆயுசுக்கு இருக்கணும்.
தெய்வத்திரு சுந்தர் அவங்களோட நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து என்ன உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சுந்தர் குடும்பத்தார் அனைவரும் நீடோடி வாழ்க, பல்லாண்டு வாழ்க, அனைவரும் நல்லா இருக்கணும் ஐயா.
ஏழை மக்களுக்கு இரவு விருந்து செம்மையா கொண்டு போய் கொடுத்துருக்கோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. விருந்து வச்சதுல எங்களுக்கும் சந்தோஷம்.
தெய்வத்திரு ஐயா சுந்தர் அவருடைய இருபத்தி ஓராவது வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் தடபுடலான விருந்து வந்து சிங்கப்பூர்ல இருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஐயாவுடைய ஆசீர்வாதமும் பசியார்ன ஏழை மக்கள் ஆசீர்வாதமும் katrathukaialavu ஆசீர்வாதமும் என்றும் அந்த குடும்பத்துக்கு நிலைச்சு நிற்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பசியார்ன ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணு.
ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் கனவு தோட்டத்துக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர நம்பரை கால் பண்ணுங்க. வாங்க, உங்கள் கையார உங்கள் நீங்களே உதவி செய்யுங்க. இந்த ஏழை மக்களுக்கு நீங்களே சமைச்சு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஆனால் எங்கள் கூட இருந்து நீங்கள் உதவி செஞ்சு எல்லா காய்கறி அதெல்லாம் வெட்டி கொடுத்து நீங்களும் அந்த பார்சலை போட்டு கொண்டு போய் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டோர் எப்போவுமே உங்களுக்காக ஆல்வேஸ் welcome.